இன்றைக்கி நம்ம MCB பற்றி பார்க்கலாம். MCB maximum நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்துட்டு எலக்ட்ரிக்கல் அப்ளைன்சஸ் யூஸ் பண்ணுறோம், லைக் வீட்டில், கம்பெனிங்களில், இன்னும் எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்துட்டு மிஷின்ஸ் யூஸ் பண்ணுற இடத்துல எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த MCB பார்க்கலாம். சரி, இந்த எம்சிபியோட வேலை என்ன தான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஷார்ட் சர்க்கியூட்டு, அப்படி இல்லை ஓவர்லோடு, ஓவர் கரண்ட்டு, இந்த மாதிரி இடத்துங்களில் வந்துட்டு அப்ளைன்சஸ் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு சைமல்டேனியஸாக வந்துட்டு ஏதாவது ஷார்ட் சர்க்கியூட்டில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னும் போது நமக்கும் ஷாக் அடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பர்பஸுக்கெல்லாம் வந்துட்டு MCB யூஸ் பண்ணுறோம். சரி, MCB இது மட்டும்தான் பண்ணுமா அப்படின்னா, இதுக்குள்ளே என்னென்ன டீட்டெயிலாக பண்ணுறோம், என்னென்ன ஒர்க் பண்ணுது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இன்னும் இன்டெப்த்தாக இன்னொரு வீடியோ போடுறேன். ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு இந்த வீடியோவில் என்ன எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். சரி, MCB எப்படி ஒர்க் பண்ணோம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுறோம் என்ன சர்க்கியூட் யூஸ் பண்ணுறோமோ இதுவும் ஒரு சுவிட்சு தான். இந்த சுவிட்சில் வந்துட்டு என்னென்னா, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஆன் ஆஃப் சுவிட்சில் வந்துட்டு ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். ஆனால் இந்த சுவிட்சில் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம கொடுக்குற வோல்டேஜ் எந்த இடத்துக்கு போய் யூஸ் பண்ணுறோமோ, ஒரு சர்க்கியூட் இப்போ ஒரு ஃபேன் யூஸ் பண்ணுறோம் இல்லை லைட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த இடத்துல ஏதாவது ஷார்ட் சர்க்கியூட் இப்போ ஓடிக்கிட்டே இருக்குது, அந்த இடத்துல ஏதாவது எலி கடிச்சிருக்கு, இல்லை ஏதோ ஒரு கட்டாயிருக்கு, அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு ரெண்டு ஃபேஸும் நியூட்ரல் வந்துட்டு டச் ஆகும்போது இந்த MCB வந்து ட்ரிப் ஆகும். இது எதனால் ட்ரிப் ஆகுது அப்படின்னா, ஓவர்லோட் ஆகும். அதாவது இதுக்குள்ளே வந்துட்டு ஒவ்வொரு எம்சிபியும் என்ன ரேஞ்சு, இப்போ B six, C six, D six, K six இந்த மாதிரி வந்துட்டு சில வேரியன் சில கர்வ்ஸ் இருக்குது. இதுதான் வந்துட்டு ஆம்ஸ் ரேட்டிங். இப்போ பி அப்படின்றது பிசிஏ கே அப்படின்றது வந்துட்டு இதோட கிளாஸு, என்ன எவ்வளோ நேரத்தில் இது விஸ்டன் பண்ணும், எவ்வளோ விஸ்டன் பண்ணும் அப்படின்றது, எவ்வளோ டியூரேஷனில் ட்ரிப் ஆகும் அப்படின்றது. இந்த பக்கத்தில் இருக்க சிக்ஸு இந்த டிஜிட்லாம் வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா, இதுதான் வந்துட்டு அந்த ரெஸ்பெக்டிவ் எம்சிபியோட ஆம்ஸ் ரேட்டிங். ஸோ இந்த ஆம்ஸை டிபெண்ட் பண்ணி தான் அந்த MCB work பண்ணும், எவ்வளோ கரண்ட்டு கொடுக்கும். இப்போது அஞ்சு பி சிக்ஸ் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அந்த MCB அஞ்சு ஆம்ஸ் கொடுக்கும். அதாவது அஞ்சு ஆம்ஸ் வரைக்கும் வந்துட்டு வெஸ்டர்ன் பண்ணும். மோர் தென் ஃபைவ் ஆம்ஸ் போகும்போது அது ட்ரிப் ஆகும். அதுதான் வந்துட்டு இங்கே ஓவர்லோடாக பண்ணுறோம். சரி, இது ஓவர்லோடு முடிஞ்சுது. அடுத்து ஷார்ட் சர்க்கியூட். இப்போ ஏதாவது ஒரு ஒயர் ஷார்ட் ஆகுது அப்படின்னா வித்தின் the second, அப்படி இல்லைன்னா இதுக்குள்ளே ஒரு பயோமெட்டல் இருக்கும். அந்த பயோமெட்டல் பெண்ட் ஆகும்போது, ஓவர்லோட் ஆகி பெண்ட் ஆகும்போது இது ட்ரிப் ஆகும். இந்த க்ரைட்டீரியா தான். ஸோ ஒன்ஸ் ட்ரிப் ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்துட்டு அடுத்து அடுத்து ரெண்டு செகண்ட்லேயோ இல்லை ஒரு செகண்ட்லேயோ வந்துட்டு ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தயாராகிடும். அதுக்குள்ளே இருக்க அந்த பயோமெட்டல் வந்துட்டு ஆர்ச் சேம்பர் கூட கனெக்ட் ஆகிருக்கும். அந்த ஆர்ச் சேம்பர் வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா அதை அந்த ஹீட்டை வந்துட்டு டைல்யூட் பண்ணி. அடுத்து MCB நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது வந்துட்டு நம்மளோட யூசேஜை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நான் ஒரு ரூமில் ஒரு ஃபேனு, ஒரு லைட்டு, ஒரு சாக்கெட்டு, அது வந்துட்டு மொபைலுக்கு சார்ஜ் போட இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நமக்கு அதிகபட்சமாக வந்துட்டு த்ரீ ஆம்ஸே வந்துட்டு எக்ஸீட் ஆகாது. அப்படின்னும் போது நமக்கு த்ரீ ஆம்ஸ் அப்படி இல்லைன்னா ஃபைவ் ஆம்ஸ் கூட ஓகே தான். ஃபைவ் ஆம்ஸ் எதுக்கு நம்ம அந்த இடத்துல போடலாம் அப்படின்னா அந்த ஃபேன் ஒரு வேளை ஹீட் ஆகிட்டு இல்லை ஓவர்லோட் ஆகிட்டு சுற்றும் போது ட்ரிப் ஆகலாம் அப்படின்றதுக்கு. அதுக்கு அடுத்து நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுற சாக்கெட் வந்துட்டு நம்ம என்ன சர்க்கியூட் யூஸ் பண்ண போகிறோமோ, இப்போ ஃபேன் ஓகே போட்டால் ஓகே தான். ஃபேன் அதெல்லாம் தாண்டி ஹீட்டர் இந்த மாதிரி ஏதாவது அந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஃபைவ் ஆம்ஸுக்கு மேலே எக்ஸீட் ஆச்சுன்னா உள்ளே இருக்க கேபிள் எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காக இந்த MCB யூஸ் பண்ணலாம். ஸோ that நம்ம இந்த மாதிரி அப்ளைன்சஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த என்ன நமக்கு தேவையோ அது சைஸ் அந்த ரிக்வயர்ட் ரேட்டிங்கில் இருக்க எம்சிபியை வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இதுக்கு அடுத்து ஒரு வீடியோ போடுறேன். அதில் ஒர்க்கிங் பிரின்சிபல் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு கம்ப்ளீட்டாக MCB பற்றி ஒரு வீடியோ போடுறேன்.